ஸ்லாம் வர வர அசலாம் சயோல்ல அது முராதி யா ஷஃபி அல்பி யா சயோல்ல வேல் இஸ்லாம் டெக்ஸ இன்னைக்கான வீடியோல நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா எல்லாருக்குமே நம்மளுடைய முகம் மிக அழகாகவும் ஒளியாகவும் பிரகாசமாகவும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அதற்கான ஒரு து தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம் இஸ்லாத்துல பொதுவாக அழகை பற்றியும் முகம் அழகு பெறுவதை பற்றியும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம் நபிசல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க அல்லாஹ் அழகானவன் அவன் அழகையே விரும்புகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹதீஸ் புகாரில பதிவாக இருக்கு இன்னும் நீங்க குரான்ல பார்த்தீங்கன்னா சூர சஜித் அல்ல அல்லா சுபான சொல்றான் அல்லதி குல்ல குல்லஷேன் அவன் அவன் படைத்த அனைத்தையுமே அவன் அழகாக்கி இருக்கிறான்னு சொல்லிட்டு குரான்ல இருக்கு அல்லாஹுடைய படைப்புல எல்லாமே அழகுதான் ஒரு குருவர் நம்ம அடையாளம் கண்டு கொள்வதற்காக தான் அல்லாஹ் வந்து ஒரு அல்லாஹ் குருவரை அல்லா வித்தியாசமா படைச்சிருக்கான் நம்ம முகம் அழகாக இருப்பதற்காக குரான் வசனத்தை வைத்து நமக்கு சில யோசனைகளை அவங்க அது என்னன்னு பார்த்தோம்னா உண்மையாகவும் நீதியாகவும் இருக்கணும் அதாவது ஒரு மனிதர் வந்து எப்போதுமே உண்மையாகவே இருப்பதும் அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நீதியோடு நடந்து கொள்வதும் பாத்தீங்கன்னா அவங்களோட முகத்துக்கு அழகையும் நல்ல ஒரு வெளிச்சத்தையும் உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு குரான்லையும் ஹதீஸ்லையும் வந்திருக்கிறத வைத்து இந்த யோசனையை நமக்கு அவங்க சொல்றாங்க இன்னும் அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு குணமும் பாத்தீங்கன்னா நம்மளோட உடலை வந்து ரொம்பவே பலப்படுத்தும்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லாம உங்களோட மனசுல வந்து நம்ம இது அன்பை ஏற்படுத்தக்கூடியதற்கு இந்த இரண்டு குணமும் மிகவும் முக்கியமா இருக்குன்னு சொல்றாங்க கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம் இந்த இடத்துல யாருக்கு தான் உண்மை பேசுறவங்களையும் எந்த நிலைமையிலையுமே நடுநிலையாக வந்து நீதியின் பக்கம் நிற்கிறவங்களை பிடிக்காம போகும் எல்லாருக்குமே இப்படிப்பட்டவங்கள பிடிக்கும் இந்த ரெண்டு குணம் இடத்துல இருந்தாவே நீங்க வந்து அழகாகிடுவீங்க உங்களுக்கு அழகும் ஒளியும் வரும்னு சொல்லிட்டு இப்னா அப்பாஸ் ரவி கலான் அவங்க அறிவிக்கிறாங்க அதே தான் அவங்க சொல்றாங்க ஒரு மனிதன் பாவம் செய்வதனால முகமே இருளாகி விடுகிறதுன்னு சொல்றாங்க நமக்கு நபிசர்லா ஹரேகர் சங்கம் அவர்கள் கொடுத்த ஒரு அறிவிப்புகள் இருக்கு ஒரு மனிதன் பாவம் செய்தால் ஒரு புள்ளி வந்து இதை இதயத்துல விழுகுமா அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் வந்து அந்த பாவம் செய்யும் போதெல்லாம் அவங்களோட இதயத்துல மீண்டும் மீண்டும் புள்ளி விழுந்து ஒரு கட்டத்துல இதயமே முழுமையாக இல்லாகிடும் அவங்களோட முகத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த இருள் வந்து வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம் அதை தான் இவங்களும் வந்து சொல்றாங்க பாவம் செய்வதனால முகமும் இருளாகிறது அவங்களோட உடலும் வந்து பலகீனமாகிறது மற்றவர்களுடைய இதயத்துல பாத்தீங்கன்னா இவர்கள் மீது வெறுப்பை அதுவாக வந்து உண்டாக்குகிறான்னு சொல்றாங்க நீங்களே சொல்லுங்க இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க ஒருத்தவங்க வந்து அழகா இருக்காங்க ஆனா அவர்கள் அதிகமா பாவம் செய்யக்கூடிய பாவியா இருக்காங்க இன்னொருத்தரும் இருக்காங்க இவர்களை விட அழகுல வந்து குறைவா இருக்காங்க ஆனா வந்து உண்மை பேசக்கூடியவங்களாகவும் நீதியானவங்களாகவும் இருந்தா அந்த தான் நமக்கு பிடிக்கும் அப்ப நம்ம பிறருக்கு பிடிக்கிற மாதிரி அழகா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நம்மளுடைய குணத்தை தான் மாத்திக்கொள்ளணும் அழகு அப்படிங்கிறது வெளியே இருந்து வரக்கூடியதல்ல உங்க

இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுறான் அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் பொய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட முகத்தையவே இருளாக்க கூடியதாக இருக்குது அந்த ஒரு குணம் இருந்தா அதை முதல்ல நம்ம தவிர்க்கணும் இன்னும் நம்ம தினமும் செய்யக்கூடிய உழு இருக்கு பாருங்க அந்த உழுவே நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு ஒளியை வந்து தருதாமா இப்ப நம்ம நபி நபிசல்லா அலிஹசல்லாம் அவர்கள் வந்து ஓதிய ஒரு துவை பார்க்கலாம் அது என்ன துவான்னு பார்க்க முன்னாடி இந்த மாதிரி இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனல் இஸ்லாம் டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அல்லாஹும் மஜ்அல் ஃபி கல்பி நூரா ஒஃபி பசரி நூரா ஒஃபி சம் இ நூரா வ அன் யமீனி நூரா ஒஃபி லிசானி நூரா வ அன் எசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜ் அல்லி நோரா இன்னொரு முறை இந்த து ஆவ ஓதுறேன் அவுலாஹும் மஜ் அல் ஃபி ஹல்பி நூரா வஃ பசரி நூரா வஃ லிசானி நூரா வஃ சம்இ நூரா வ அன் யமீனி நூரா வ அன் எசாரி நூரா வ ஃபவுகி நூரா வ தஹ்தீ நூரா வ அமாமீ நூரா வ ஹல்ஃபி நூரா வஜ் அல்லி இந்தது இந்த பொருள் என்னன்னா யாவா என்னுடைய இதயத்தில் ஒளியை அமைப்பாயாக இன்னும் என்னுடைய நாவிலும் ஒளியை தருவாயாக இன்னும் என்னுடைய செவி புலன்களிலும் ஒளியை தருவாயாக இன்னும் என்னுடைய பார்வைகளிலும் ஒளியை தருவாயாக இன்னும் எனக்கு மேலேயும் மொழியை தருவாயாக இன்னும் எனக்கு கீழே ஒளியை தருவாயாக எனக்கு வலது புறத்திலும் ஒளியை தருவாயாக இன்னும் என் இடது புறத்திலையும் ஒளியை தருவாயாக இன்னும் என் முன்னாடியும் மொழியை தருவாயாக இன்னும் எனக்கு பின்னாடியும் ஒளியை தருவாயாக மேலும் எனக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி யாவா எவ்வளவு ஒரு அழகான துவா பாருங்க இப்ப இந்த துவாவை பார்த்தீங்கன்னா முகம் அழகாகுவதற்காக வந்து ஓதினார்கள்னு சொல்லிட்டு நேரடியாக நமக்கு இது வரவில்லை இது நபிசல்லா செல்லம் அவர்கள் வந்து ஓதி வந்த ஒரு துவா அதனால நம்மளுடைய மனசும் சரி உடலும் சரி எல்லா புறத்திலிருந்தும் நமக்கு அல்லாஹுபானவத்தாலா ஒளியை கொடுப்பான் இது வந்து ஒளிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு அழகு நேர்வழி எல்லா விதமான நன்மையுமே குடிக்கக்கூடியதா இருக்குது இது மட்டும் சமீபத்தில் ஒரு மாற்று மத நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறாங்க எதை பத்தினா நம்ம தினமும் தொழுவதுனாலையும் பலமுறை தினமும் சஜிதா செய் செய்து வருகிறோம் இல்லையா அதனால என்ன மருத்துவ பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க அதில் அவங்க சொல்றாங்க நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம்லாம் வந்து சீராக பாய்ந்து நமக்கு வந்து நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம உடம்புல இருந்து ஒரு வாயு வந்து வெளியாக வேண்டி இருக்குதாமா அந்த வாயுவை வெளியாக்கக்கூடிய அந்த சுழற்சியை அதாவது அந்த ப்ராசஸை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சஜிதா வந்து ரொம்பவே வந்து எளிதாக்கி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இது தினமுமே நம்ம உடம்புல நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அதை நாம் செய்யக்கூடிய சஜிதா வந்து எளிதாக்குது நமக்கு அது மட்டும் இல்லாம நம்முடைய சஜிதா நம்முடைய தலைவலியை போக்குதுதான் தலையில உண்டாகக்கூடிய மூளையில உண்டாகக்கூடிய கேன்சர் போன்ற நிறைய விஷயங்களை விட்டு நம்ம செய்யக்கூடிய சதிதான் சொல்லிட்டு அவங்க வெளியிடறாங்க உலமாக்கள் நிச்சயமாக நம்முடைய உடம்பிற்கும் சரி நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒளிங்கிறது பாத்தீங்கன்னா நம்முடைய தொழுகையில இருக்குது யார் வந்து தொழுகை நிலைநாட்டுறாங்களோ அவர்களுடைய முகம் மிகவும் அழகாக இருக்குமா அவர்களுடைய உடலுக்கும் வாழ்க்கைக்கும் அதுதான் ஒளியாகும்னு சொல்றாங்க அவர்களுடைய உடலிலும் சரி முகத்திலும் ஒளி உண்டாகிறது அப்படின்னு சொல்றாங்க இன்னும் ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வில் தகவல் சொல்றாங்க அவர்கள் வைக்கக்கூடிய தாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே பார்க்கறதுக்கே வந்து இளமையானவங்கள தோற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்றாங்க அலமது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வீடியோவோட முடிவில் இந்த துஆவினுடைய தமிழாக்கம் வந்து பதிவிடப்பட்டிருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு அரபி தெரில அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து மனப்பாடமாகிடும் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன் நீங்க மட்டும் பயனடையாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்களையும் பயனடைய வைங்க அதன் மூலமா உங்களுக்கும் நன்மை கிடைக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அலைக்கும் வலிகுமத்துல்ல வரகாத்து